இறந்தவனுக்காக கர்மங்களை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி கர்மம் செய்கிற இடத்த திருவலகால தொடச்சி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா பசுஞ்சாணத்தால் நல்லா மெழுகிய பிறகுதான் எந்த கர்மத்தையுமே செய்யணும். பசுஞ்சாணம் மெழுகாம ஒரு இடம் தூய்மை பெறுவது இல்லை. அப்படி சுத்தம் செய்யாம கிரியைகளை செஞ்சா அங்க பூதங்களும் பிரேதங்களும் பிசாசுகளும் வந்து அந்த கர்மங்களை அங்க செய்ய விடாமலும் அந்த கர்மங்கள் முற்று பெற இயலாதவாறும் தடைகளை உண்டாக்கும். சுத்தம் செய்த இடத்துல கர்மம் செய்ய தொடங்குனா தேவர்கள் அந்த இடத்துக்கு வந்து அந்த கர்மங்களை நிறைவேற செய்வாங்க. இறந்தவனுக்கான கர்மங்களை எங்க செஞ்சா என்ன அப்படின்னு நினைச்சு தூய்மை செய்யாத இடத்துல கர்மங்களை செஞ்சா அந்த கர்மங்களை செய்ததுனால அடையிற பலனை இறந்தவன் அடைய முடியாம போகும். அது மட்டும் இல்லை, இறந்தவன் நரகத்தை அடையவும் நேரிடும். எள் என்பது நாராயணனின் வியர்வையிலிருந்து தோன்றியதுங்கிறதுனால தானியங்கள்லேயே மிகவும் பரிசுத்தமானது அது. எள் அரைக்கப்படுற இடத்துல அசுரர்களும் தானவர்களும் தைத்தியர்களும் வராம விலகி போவாங்க. அந்த எள்ளானது இரண்டு வகைப்படும். கருப்பு எள், வெள்ளை எள். இந்த இரு வகையில எந்த நிறமுள்ள எள்ளையேனும் தானங்களோடு சேர்த்து கொடுத்தா அதிக பயன் உண்டாகும். சிரார்த்த காலத்துல கருப்பு எள்ளை சேர்த்தா பிதுர்கள் ரொம்பவுமே திருப்தி அடைவாங்க. சிரவணம்ங்கிற தர்ப்பை புல் ஆதியில ஆகாயத்துல உண்டானது. அந்த தர்ப்பையுடைய இரண்டு கடையிலும் பிரம்மனும் சிவனும் அதுக்கு நடுவுல நாராயணனும் வசிக்கிறாங்க. தர்ப்பை இல்லாம சிரார்த்தம் முதலிய கர்மங்களை செய்யக்கூடாது. பிராமணருக்கும் மந்திரத்துக்கும் தர்ப்பைக்கும் அக்னிக்கும் துளசிக்கும் நிர்மால்ய தோஷம் கிடையாது. அதனால பயன்படுத்தின தர்ப்பை புல்லையே மறுபடியும் உபயோகிக்கலாம். இறக்கும் நிலையை அடைஞ்சவன் பசுஞ்சாணம் மெழுகப்பட்ட இடத்துல தர்ப்பை புல்லை பரப்பி அதுக்கு மேலே எள்ளை பரப்பி அந்த தர்ப்பை புல் படுக்கையில் சயனித்து தர்ப்பை புல்லையும் துளசியையும் கையில் ஏந்தி நாராயண நாமங்களை வாயார கூறிய வண்ணம் இறந்தானா அவன் நல்லுலக அடைவான். தர்ப்ப சயனத்தில் ஒருத்த முதுகு கீழ்ப்பட தான் படுக்கணும். உயிர் நீங்கிறதுக்கு முன்னாடியே துளசியோடு தன்னுடைய நல்லுலக வாழ்வை கருதிய தானங்களை எல்லாம் செஞ்சிடணும். லவணம்னு அழைக்கப்படுற உப்பை தானம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பானது. உப்பானது விஷ்ணுலோகத்தில் உண்டானது. அதனால யோகிகள் உப்பு தானத்தை சிறப்பாக சொல்லறாங்க. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இதில் எந்த குலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் மரண தருவாயில ஒருத்த உப்பை தானம் செஞ்சானா சொர்க்கத்தின் கதவுகள் அவனுக்காக திறந்திருக்கும். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய புலன்கள் முழு உணர்வோடு இருக்கிறப்பவே தான் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுற காலத்திலேயே தன்னுடைய நட்பேற்றுக்கான தான தர்மங்களை செஞ்சிடுறது ரொம்ப நல்லது.
ஒருத்தர் இறக்குற காலத்தில் எள், இரும்பு, பருத்தி, தானியம், பொன், பசு, பூமி இதையெல்லாம் தானம் செஞ்சால் ரொம்பவுமே சிறப்பானது. எள்ளையும் இரும்பையும் தானம் செஞ்சால் யமதர்மன் மகிழ்ச்சி அடைவார். உப்பு தானம் செஞ்சால் இறப்பவனுக்கு யமனிடத்துல பயம் உண்டாகாது. பருத்தியை தானம் செஞ்சால் யமதூதர்களிடத்துல பயம் உண்டாகாது. 7 வகை தானியங்களை தானம் செஞ்சால் யமதர்மனும் அவரோட தூதர்களும் மகிழ்ந்து ஜீவனுக்கு வேண்டியதையெல்லாம் வழங்குவாங்க. பொன் தானத்துக்கும் கோதானத்துக்கும் பாவங்களையெல்லாம் நசிக்க செய்கிற ஆற்றல் உண்டு. ஒருத்த மரண தருவாயில நாராயணனையே தியானித்து அவரோட திருநாமங்களையே உச்சரித்தானா அவன் நிச்சயமா இன்ப வீடாகிய வைகுண்டத்தை அடைவான். தந்தை இறக்கிற சமயத்துல புத்திரன் தன் தந்தைக்கு பக்கத்திலேயே இருந்து தந்தைக்காக தான தர்மங்களை செய்வது தந்தை இறந்ததுக்கு அப்புறமா அவருக்காக சிரார்த்தம் செய்வதை விட சிறப்பானது. இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். எள், தர்ப்பை புல் மற்றும் உப்போட சிறப்புகளை பற்றி இந்த பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக பிறப்போட ரகசியம் என்னங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.